கலாச்சாரம் அப்படின்ற பேர்ல பெண் அடிமைத்தனத்தையும் அதுல காட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லாம கொஞ்சம் எல்லாமே இந்த ஜெனரேஷனுக்கு ஏத்த மாதிரி பெண்களும் சமம்.
அப்புறம் ஏன் 1000 கோடியில் 7% மட்டும் வெற்றி பெறுது?
எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுவேன்.
தமிழ் சினிமால கோடி கோடியா போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது போட்ட காசை கூட அவங்களால எடுக்க முடியாத அளவுக்கான ஒரு நிலைமையில தான் இப்ப இருக்குது.
மலையாள படம் ஆபீஸ் பாயிலேருந்து லைட் பாயிலேருந்து மோகன்லால் மம்முட்டி வரைக்கும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும். இது போன்ற ஒரு நல்ல பழக்கங்கள் உள்ள கேரளா. படத்தினுடைய கருவை காட்டிலும் அவருடைய சிந்தனை அதிகமாகும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சிந்திப்பதே இல்லை. ஹீரோ தான் அங்கே படத்தினுடைய கரு, கதை எல்லாமே. இந்த திரைப்படம் பிரம்மாண்டங்களை மட்டுமே மூலதனமாக வைத்து எடுக்கப்படுகிற படம் தான் இந்த மக்களால் புறக்கணிக்கப்படும். தமிழ் திரைப்பட இயக்குநர்களுக்கு என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த நாட்டு படம் வெற்றி பெறுதோ அதை பூரா சீடியா கொண்டு வந்து விடிய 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 பார்ப்பான்.
இப்போ ஒரு டிக்கெட் வந்து 200 ரூபாய். வீட்ல இருந்து ஒரு 4 பேர் போறாங்க. அதுவும் ஆன்லைன்ல புக் பண்ணா அது எக்ஸ்ட்ரா ஒரு 30 ரூபாய் வரும். அங்க போய் பார்க்கிங் சார்ஜஸ், போய் சாப்பிடுறது.
இல்லைம்மா, படம் வெற்றி பெறுவதெல்லாம் நீங்கள் 3000 30,000 இருந்தாலும் படம் வெற்றி பெறுவதற்கு இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயமே இல்லை. நல்ல படம் இருந்தால் அவன் 150 ரூபா செலவு பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ஸோ படம் நல்ல கதையா இருந்ததுன்னா செலவு பண்ணி வருவாங்க.
நீங்கள் இதெல்லாம் விளம்பரத்தில் ஒன்றும் பார்க்கறதில்ல. படம் பார்த்து ஒருத்தர் சொல்கிறான், ஐயோ நல்லா படம் ஐயா, நல்லா இருக்கு படம்.
I'm so lost.
Vishal பேசுகிறார், தமிழன் பூரா தன்மானம் இல்லாமல் கோழையாக திரைப்படத்துறையில் அந்த சிவகுமார் குடும்பத்தை போன்றவனெல்லாம் தமிழாய்ந்த தமிழனே இல்லாமல் ஆந்திரா ரெட்டியை பிடிச்சி கொண்டு தமிழ்நாட்டுக்கு தலைவனாக வச்சுருந்தாங்கன்னா இவர்கள் முதுகெலும்பே இல்லாத ஒரு கூட்டம். சிந்திப்பதும் இல்லை, செயல்படுவதும் இல்லை, திரைப்பட தயாரிப்பாளர்களாகவும் இல்லை. ஆக மொத்தம் அரசியலிலும் வறட்சி, திரைப்படத்துறை சிந்தனையிலும் வறட்சி. bala, mariselvaraj, vetrimaaran, மிஸ்கின் இவர்களெல்லாம் ஒரு வித மனநோயாளிகளோன்னு நான் நினைக்கிறேன். அவர்கள் தன்னுடைய சாதி ஆட்களை தவிர யாரையும் திரைப்படத்துறையில் ப்ரொமோட் பண்ணுவதில்லை என்ற செய்தி. சிந்தனை உள்ளவன் சொந்த சாதியில் எப்படி கிடப்பான்?
vetrimaaran
இவர்களுக்கு தமிழர் என்கின்ற பார்வையே இல்லை. நான் நீங்கள் சொல்கிற வெற்றிமாறனோ bala வோ எத்தனை இயக்குநர்கள் உருவாக்கிறேன் சொல்லுங்க? இல்லை. சிந்திக்கக்கூடிய இளைஞர்களை இயக்குநர்களாக உருவாக்காதனுடைய விளைவு தான் இந்த திரை. நீங்கள் கேரளாவில் எத்தனை புது புது இயக்குனர் வராம பாருங்க, கர்நாடகாவில் எத்தனை புது புது இயக்குனர், ஆந்திராவில் எத்தனை புது புது இயக்குனர்.
ஆந்திரா.
இவர்கள் புது இயக்குநர்களை உருவாக்காத வரை புதிதாக படங்களோ சாதிக்கக்கூடிய சாதனையாளர்களோ உருவாவதற்கான வழிகள் எல்லாம் அடைக்கப்பட்டு விட்டன.
அது 2024ல பல படங்கள் வந்து வெளியாகி இருந்தது. ஆனா இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த இயர் எண்ட்ல வந்திருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1000 கோடி வந்து நஷ்டமாகி இருக்குது. முக்கியமா தமிழ் சினிமால. ஏன்னா 7% அளவுக்கு தான் படம் வந்து வெற்றி பெற்றிருக்கா 100%ல. ஸோ இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த திரைப்படம் என்பது மக்களுடைய கலாச்சாரத்தை பிழிந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாதனம் தான் திரைப்படம். இந்த அடிப்படையை யாரும் புரிந்து கொள்வதில்லை. நீங்கள் மணிரத்னமே கொரிய படத்தை பார்த்து காப்பி அடித்து படம் எடுக்கிறார். அப்போது இந்த ஒரு 20 ஆண்டுகளில் தான் திரைப்படத்தை கிராமத்துக்கு கொண்டு சென்றார். அது வரைக்கும் கோடம்பாக்கம் ஏவி ஸ்டுடியோலையும் வாகி ஸ்டுடியோலையும் பிரசாத் ஸ்டுடியோவிலையும் முடிந்து போய்விட்டது. கிராம மக்களுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய கலாச்சாரத்தை படைப்புகள் ஆக்கினால் படம் ஓடும். நீங்கள் எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் என் அண்ணன், ஒரு அண்ணன் எப்படி நடந்துக்குவான், தாய்க்கு பின் தாரம், தாய்க்கு பின் தாரம் எப்படி அந்த குடும்பத்தை காப்பாற்றுகிறார், இப்படி பல கருத்துக்களை சமூகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கருத்துக்களை நீங்கள் சிரித்து வாழ வேண்டும் ஒரு படம், பல்லாண்டு வாழ்கன்னு ஒரு படம், ஒரு குற்றவாளியை எப்படியெல்லாம் ஒரு அதிகாரி திருத்துகிறார், இப்படி தான் படம் எடுத்தாங்க. இந்த படம் சினிமா தியேட்டர்லேயே 100 நாள்லாம் ஓடிச்சு.
ஆனா அதோட சேர்ந்து பிற்போக்குத்தனமான கதைகளும், அதாவது கலாச்சாரம் அப்படின்ற பேர்ல பெண் அடிமைத்தனத்தையும் அதுல காட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லாம கொஞ்சம் எல்லாமே இந்த ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி பெண்களும் சமம். அதை தாண்டி நம்ம வந்து மூட நம்பிக்கையும் அதுபடி இருக்கக்கூடாது. அதை தாண்டின நல்ல விஷயங்களும் சொல்ற விதத்துலயும் படங்கள் வருது இல்லைங்க.
அப்புறம் ஏன் 1000 கோடியில் 7% மட்டும் வெற்றி பெறுது?
தமிழ் சினிமால கோடி கோடியா போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது போட்ட காசை கூட அவங்களால எடுக்க முடியாத அளவுக்கான ஒரு நிலைமையில தான் இப்ப இருக்குது இந்த தமிழ்
அதான் நான் முதல்ல சொன்னது தான், வேறு ஒன்று என்னென்னா, நீங்கள் மலையாள படம் எந்த நடிகரும் கேரவன் வச்சுக்கவே மாட்டான். எது எது வச்சுக்க மாட்டான்?
கேரவன்.
கேரவன். கேரளாவில் ஆஃபீஸ் பாயிலேருந்து லைட் பாயிலேருந்து மோகன்லால் மம்முட்டி வரைக்கும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவான். இது போன்ற ஒரு நல்ல பழக்கங்கள் உள்ள நாடு தான் கேரளா. கேரளாவில் நான் ஒரு காட்சியை பார்த்தேன். ஒரு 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 அலுவலகத்தை உடைப்பது போன்ற ஒரு காட்சி. அந்த காட்சியில் ஒரு பழைய டைப்ரைட்டர் மிஷின் இருக்கும், அது தூக்கி போட்டு தரையில் அடித்தா சுக்குநூறாக போயிடும். கோபத்தில் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, அந்த டைப்ரைட்டரை எடுத்து இது போன்ற ஸ்பாஞ்சு சோபாவில் போடுவோம் கோபத்தில். அது உடையுமா? உடையாது. அப்போது இப்போ படத்தினுடைய கருவை காட்டிலும் அவருடைய சிந்தனை அதிகமாக இருக்கும். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை சிந்திப்பதே இல்லை, சிந்திப்பதே இல்லை.
இல்ல.
ஹீரோ தான் அங்கே படத்தினுடைய கரு கதை எல்லாமே. ரஜினிகாந்துக்கு நடக்க முடியல, ஓட முடியல, உட்கார முடியல, எந்திரிக்க முடியல. நீங்கள் அந்த ஜெயிலர் படம் பார்த்தோம், எல்லாமே டூப்பு. இதை சரி பண்ணுறதுக்கு கேரளாவிலிருந்து ஒருவர், கர்நாடகாவிலிருந்து ஒருவர், ஆந்திராவிலிருந்து ஒருவர். அப்போது அங்கே இயல்பு இல்லை, என்ன வருது? செயற்கையாக வருது. இது நீங்கள் அமிதாப் பச்சனை வச்சு எத்தனை நாளைக்கு படத்தை ஓட்டுவீங்க தமிழ் திரைப்படத்தில்? பிரம்மாண்டங்கள் அல்ல, சிந்திக்க தூண்டணும். தமிழர்கள் வந்து உலகம் முழுக்க சிந்திக்க தூண்டியவர்கள். இந்த திரைப்படம் பிரம்மாண்டங்களை மட்டுமே மூலதனமாக வைத்து எடுக்கப்படுகிற படம்தான் இந்த மக்களால் புறக்கணிக்கப்படுது. ஆனால் நீங்கள் பாருங்கள், தங்கலான் படம் வந்தது, அதை அப்படியே காப்பி அடித்து அதே போஸ்டரு தங்கலான் படத்துக்கு பதில் சூர்யா நடித்த படம் கங்குவா.
சார், சூர்யா படம் கங்குவா ஆல்ரெடி 2 வருஷமா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் விக்ரமோட தங்கலானும் கங்குவாவும் எனக்கு பெரிய வித்தியாசமே தெரியல. நீங்கள் ரெண்டும் ஒரே போஸ்டர், ஒரே ஆதிவாசி கதை.
ம், ம்.
ஏன் வேறு வேறு படமே இல்லையா? வேறு கதையே இல்லையா? எத்தனை கதை இருக்குது? தெருவுக்கு தெரு கதை இருக்குது, கிராமத்துக்கு கிராமம் கதை இருக்குது, நகரத்துக்கு நகரம் கதை இருக்குது. பராசக்தி படம் அந்த காலத்தில் வந்து ஓடிச்சு, இன்று வரை பார்க்கலாம். திருவிளையாடல் ஒரு படம் வந்தது. அந்த வசனத்தை 10 தலைமுறை ஆனாலும் மறக்க முடியாது. வசந்த மாளிகைன்னு ஒரு படம் வந்தது. அதில் பாட்டு வந்தது, வசனம் வந்தது. 10 இப்படி காலத்தால் காலத்தால் அழிக்க முடியாத எத்தனையோ படங்கள்லாம் வந்து.
இல்ல இப்ப என்ன ஆயிடுச்சு? இல்ல அதனாலதான் இப்ப மறுபடியும் அந்த மாதிரி படங்களை ரீ ரிலீஸ் பண்றாங்க. வசந்த மாளிகை இதெல்லாம்.
அப்போ இவருடைய சிந்தனை என்னாச்சு? வறண்டு போச்சு. பெரிய இயக்குநர்னு சொல்லக்கூடியவருடைய சிந்தனையெல்லாம் வறண்டு போச்சு. இப்போ விடுதலை 1, விடுதலை 2 வந்தது.
எங்கள் முந்திரி காட்டில் நடந்த அந்த போராட்டத்தினுடைய கதை தான் கலியபெருமாளும் தமிழரசனும் ரெண்டு பேரும் கதையை ரெண்டு பாகம் எடுக்கிறீங்க. அப்போ ஏன் இத்தனை நாள் நீங்கள் சிந்திக்கலை? வாழை படம் அருமையான படம். ஒரு வாழை தொழிலாளி எவ்வளவு நாள் படம் இப்போ பார்க்கல, வாழை இப்படி. அப்போது இது போன்ற கலாச்சாரம் சார்ந்த படங்களை எடுக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு கலாச்சாரமே தெரியல. எனக்கு ஒரு இயக்குனர் ஃபோன் பண்ணார் கேரளாவிலிருந்து. என்னன்னு கேட்டால், அகதி என்பவன் யார், அவன் எப்படி தன்னுடைய தாய்நாட்டிலிருந்து வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலிருந்து அவன் எப்படி வெளிநாட்டுக்கு போகிறான், போய் எப்படி செட்டில் ஆகிறான், பெரிய போராட்டம். எங்கள் ஈழத்தில் நீங்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கும் வேட்டுச்சத்த வெடிமருந்துகளுக்கு நடுவில் அவன் எப்படி இந்தியாவுக்கு வர்றான், அதுக்கு அகதி முகாமில் எப்படி இருக்கான், அவனை எப்படி அவனை இந்த அரசு பயன்படுத்துது, நாய்க்குட்டடியில் 40 வருஷம் எப்படி படுத்து கிடக்கிறான். இவன் இந்துமா பெருங்கடலை 3000 4000 மைல் இந்துமா பெருங்கடலை குழந்தை குட்டிகளோடு ஏற்றிட்டு கப்பல் போகக்கூட முடியாத ஆஸ்திரேலியா கண்டத்துக்கு சிறு படகுகள் எப்படி போகிறான். நீங்கள் ரோட்டை நடந்து போனால் கொஞ்சம் பிரேக் பிடிக்கலாம் கூட நிற்கலாம். கடலில் படகு ஓட்டை விழுந்தால் ஜல சமாதி ஆவதை தவிர வேறு வழியே இல்லை. குழந்தை குட்டிகளோடு இது இப்படி இது போன்று எனக்கு தெரிந்து பல லட்சக்கணக்கான மக்கள் ஈழத்திலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனவன், இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனவன் பல பேர் ஜல சமாதி ஆயிருக்கான்.
வெளிநாடுகளுக்கு உயிர் இழந்திருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு பல பேர் ஆயிருக்கான். இவர்களை ஏற்றி அனுப்பிய படுபாவிகள் ஈழத்தமிழருடைய பெயரை சொல்லி பணம் பண்ணுகிற குடும்பமே அழிந்து போகக்கூடிய மாபெரும் குற்றவாளி. அவங்க குடும்பம் அழிஞ்சே போகும். நான் நேரடியாக சொல்கிறேன். ஈழ போராட்டத்தின்பால் பணம் பண்ணுகிற அதே வேலை எனக்கு என்கிட்ட வந்தது. ஒரு ஆள் 3 லட்ச ரூபா கொடுப்பான், 50 பேர் 1.5 கோடி ரூபா கொடுத்துருவோம். போய் கேரளாவில் கொச்சியில் போய் ஸ்டீல் படகு வாங்கணும். ஓட்டிக்கு 10 லட்ச ரூபா சம்பளம். அவன் கடல் மேப் வச்சுருப்பான், சேட்டலைட் ஃபோன் வச்சுருப்பான், டீசல் ஒரு 3000 4000 லிட்டர் டீசல் வச்சுருப்பான். இதெல்லாம் அசம்பிள் பண்ணி ஏற்றி விட்டேன்னா அவன் போய் சேர்ந்தா சேர்றான், போய் சார்ந்து செத்தா சாகிறான். நான் இதை மனசாட்சிப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழரை வைத்து பணம் பண்ணுகிற பல மட்டமான மனிதர்கள் இதை செஞ்சு பாதி போய் செத்து போயிட்டான். அப்போ
இதை பத்தி அந்த டைரக்டர் கேட்டாரு.
இது படம் எடுக்கணும்னாரு.
ஓகே.
சரி வாங்க, எனக்கு பிரான்ஸில் என்னுடைய நண்பன் ஒருவருக்கு தொடர்பு கொண்டு அவர் என்னுடைய நம்பரை கொடுத்து அவர் பிரபலமான பட தயாரிப்பாளருடைய மகன்னு சொன்னார்.
ஏதோ மீண்டும் கோகிலா ஏதோ நிறைய படம் எடுத்தான்னு சொன்னார். அப்போது இந்த படம் எடுத்தால் இது 100 நாள் 300 நாள் ஓடும். ஏன்னா ஒரு இனம் எப்படி தன்னுடைய சொந்த மண்ணிலிருந்து புறப்படுகிறது, அடையாளமே இல்லாமல் புறப்பட்டு எப்படி இந்தியாவுக்கு வர்றான். வந்தவுடனே போலீஸ்காரன் பிடிச்சிக்குவான், கியூ பிரான்ச் பிடிச்சிக்குவான், குடும்பத்தோடு கொண்டு போட்டுருவான். பொண்டாட்டியை மண்டபம் கேம்பில் போடுவான், புருஷனை கன்னியாகுமரி கேம்பில் போடுவான், குழந்தைய தஞ்சாவூர் கேம்பில் போடுவான், இன்னொரு குழந்தைய கோயம்புத்தூர் கேம்பில் போடுவான். ஒன்றா போடுறோம்னா பணம் கொடுக்கணும். நானே பல ஃபோன் பண்ணி பல பேர்கிட்ட பேசியிருக்கேன். அப்போது குழந்தை அம்மாவை பார்க்க முடியாது, அம்மா குழந்தைய பார்க்க முடியாது, அப்போ மகனை பார்க்க முடியாது, மகன் அப்பனை இப்படி இருந்து இவர்கள் ஒன்று சேருவதற்கே பல ஆயிரம் ரூபா வேணும். இவன் ஒன்று சேர்ந்து இவனுடைய உறவினர் எங்கேயாவது முதல்ல போயிருப்பான் ஐரோப்பா நாடுகளில். அவன் அங்கே வேலை செஞ்சு தட்டு கழுவி கூலி வேலை செஞ்சு பல வேலைகளை குளிரில் செஞ்சு குளிரில் அப்படியே நடுங்கிட்டு வேலை பார்ப்பானான். வந்து ஆங்கிலேயம் பார்த்துட்டு தன்னுடைய கோட்டை கட்டி மாட்டி விட்டு போவானான். இப்படியெல்லாம் வேலை செஞ்சு இவனுக்கு பணம் அனுப்புவானுங்க. 3 பேருக்கும் ஆளுக்கு 3 லட்சம் 12 லட்சம் ரூபா அனுப்புவான். எதுக்கு? கண்டம் விட்டு கண்டம் போவதற்கு.
இங்கு
எதில்? போட்டில். இப்படியெல்லாம் கதை இருக்குது. இதெல்லாம் எடுப்பதற்கு இதெல்லாம் இப்படி ஒரு இருக்குன்னே இந்த இயக்குநர்களுக்கு தெரியாது. தமிழ் திரைப்பட இயக்குநர்களுக்கு பிரபலமான என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த நாட்டு படம் வெற்றி பெறுதோ அதை பூரா சீடியாக கொண்டு வந்து விடிய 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 பார்ப்பான். பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ஒரு கிளாஸில் 50 மாணவன் இருக்கான்னா 50 மாணவனில் நீங்கள் 3 மாணவன் தான் ஃபெயில் ஆகணும். இங்கே 3 பேர் தானே பாஸ் ஆகிறான். அப்போது இவர்கள் சிந்தனையாளர்களே அல்ல, மண் சார்ந்த கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய இல்லை நகரவாசி. இவனுக்கு என்ன மக்கள் எப்படி இருக்கான்னு தெரியாது. நீங்கள் ஒரு படம் வந்தது, பாரதி கண்ணம்மான்னு ஒரு படம், சேரம் படம்.
சேரன் அவங்களுடைய டைரக்ஷன்.
ஒரு சமூகம் எப்படி காதல் திருமணம் செய்து கொள்ளுகிற ஒரு சமூகம், வேற்று சமூகம், ரெண்டு வேறு வேறு ஜாதி, எப்படி அவனால் வாழ முடியும் என்பதை பதிவு செஞ்சார்.
அதே போல இந்த ஆண்டு வந்து இதே மாதிரி வேற்று சமூகம் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய காதல் அண்ட் அது இல்லாம அதோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் ரெண்டுத்தையும் கலந்து கொடுத்த படம் தான் லப்பர் பந்து. அது ரொம்ப லோ பட்ஜெட்டு, யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வசூல் வாங்கின முதல் 5 படத்துல அதுவும் இருக்குது.
அப்படி இப்படி தான். அப்போ மண் சார்ந்து சிந்திப்பதில்லைங்கிறது நான் சொல்கிற விஷயம். நீங்கள் லப்பர் பந்து இந்த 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 விஷயங்களை, பாரதி கண்ணம்மா, இப்படி பல படங்கள். நீங்கள் ஒரு குடும்பம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சேரன் ஒரு படம் எடுத்திருப்பார், ராஜ்கிரண் அச்சாபீஸ் வச்சுருப்பார், என்ன படம் அது?
தவமாய் தவமர்.
இப்படி பல படங்கள். அப்போது அப்படி எடுத்ததுக்கு 1000 கோடி நட்டமாகுது, 10,000 கோடி லாபமுள்ள வரும்.
சிந்திப்பதை இந்த இனம் நிறுத்தி 1000 வருஷம் ஆச்சு தமிழினம்.
ஆனா இது அப்படியும் பார்க்காம நம்ம வந்து ஒரு பொருளாதார ரீதியா பார்த்தோம்னா, இப்போ ஒரு டிக்கெட் வந்து 200 ரூபாய். வீட்ல இருந்து ஒரு 4 பேர் போறாங்க. அதுவும் ஆன்லைன்ல புக் பண்ணா அது எக்ஸ்ட்ரா ஒரு 30 ரூபாய் வரும். அங்க போய் பார்க்கிங் சார்ஜஸ், போய் சாப்பிட்றது எல்லாமே சேர்த்தா எப்படி பார்த்தாலும் ஒரு 3000 ரூபாயில இருந்து 3500 ரூபாய் ஆயிடுது. அதுக்கு பதில் நான் டிவியில போடும்போதோ இல்லை ஓடிடி இப்போ எங்க வீட்டில் இருக்குது, ஓடிடியில் வரும்போது ஒரு மாசம் கழிச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு நோக்கத்துல கூட பார்க்கறதுக்கு போகாம இருக்கலாம்ல.
இல்லைம்மா, படம் வெற்றி பெறுவதெல்லாம் நீங்கள் 3000 30,000 இருந்தாலும் படம் வெற்றி பெறுவதற்கு இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயமே இல்லை. கிராமத்தில் படம் வெற்றி பெறுவது எப்படி கேட்டிங்கன்னா, நீங்கள் 150 ரூபா டிக்கெட்டுக்கு போகிறோம், 200 ரூபா டிக்கெட்டுக்கு போகிறோம். இன்றைக்கி சினிமா பார்க்கணும்னு விரும்புகிறவன் 150 ரூபாங்கிறது ஒரு பெரிய பணமே அல்ல. அப்படி கலாச்சாரம் மாறி போச்சு. ஒரு சாப்பாடு 100 ரூபாய்க்கு கம்மி இல்லை. இப்போ ஒரு நேரம் சாப்பிடணும்னா 100 ரூபாய்க்கு கம்மி சாப்பாடு. நல்ல படம் இருந்தால் அவன் 150 ரூபா செலவு பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ஸோ படம் நல்ல கதையா இருந்ததுன்னா செலவு பண்ணி வருவாங்க.
நீங்கள் இதெல்லாம் விளம்பரத்தில் ஒன்றும் பார்க்கறதில்ல, படம் பார்த்து ஒருத்தன் சொல்கிறான், ஐயோ நல்லா படம் ஐயா, நல்லா இருக்கு படம், இப்படி தான். அப்போது நல்ல நீங்கள் நான் அந்த பிரசாத் லேபில், பிரசாத் ஸ்டுடியோவில் பல படங்கள் ப்ரொமோஷனுக்கு போகும்போது பல நண்பர்களை, பத்திரிகையாளர்களை நான் சந்திப்பேன். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, லோ பட்ஜெட்டுக்கு யாரும் வராதிங்க. ஒரு ஃபங்க்ஷனில் விஷால் பேசுகிறார். தமிழ்நாட்டில் விஷால் ரெட்டி தான் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர்.
இப்போ இல்லை,
எப்போ இல்லை, இப்போ அது வந்ததே தமிழன் பூரா தன்மானம் இல்லாமல் கோழையாக திரைப்படத்துறையில் அந்த சிவகுமார் குடும்பத்தை போன்றவனெல்லாம் ஒரு தமிழாய்ந்த தமிழனே இல்லாமல் ஆந்திரா ரெட்டியை பிடிச்சிக்கணும் தமிழ்நாட்டுக்கு தலைவனாக வச்சுருந்தாங்கன்னா இவர்கள் முதுகெலும்பே இல்லாத ஒரு கூட்டம். அப்போ சிந்திப்பதும் இல்லை, செயல்படுவதும் இல்லை, திரைப்பட தயாரிப்பாளர்களாகவும் இல்லை. ஆக மொத்தம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியலிலும் வறட்சி, திரைப்படத்துறை சிந்தனையிலும் வறட்சி.
சரி.
இது புது இப்போ bala, சேரன், mariselvaraj, vetrimaaran, பிஸ்கின் இவர்களெல்லாம் நீங்கள் பார்க்கிற பொழுது ஒருவித மனநோயாளிகளோன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
என்ன காரணம்னா, எனக்கு ஒரு செய்தி எனக்கு கிடைச்சிது. அவர்கள் தன்னுடைய சாதி ஆட்களை தவிர யாரையும் திரைப்படத்துறையில் ப்ரொமோட் பண்ணுவதில்லை என்ற செய்தி. அப்போது சிந்தனை உள்ளவன் சொந்த சாதியில் எப்படி கிடப்பான்? எப்படி கிடப்பான்?
vetrimaaran
இவர்களுக்கு தமிழர் என்கின்ற பார்வையே இல்லை.
vetrimaaran அப்படி இல்லையா? அவர் வந்து ஆரம்பத்துல அவர் முதல் படமே வந்து தனுஷோட தான் ஒர்க் பண்ணாரு. இப்ப இருக்கக்கூடிய விடுதலை
இல்லைம்மா, இல்லை, நடிகரை நான் சொல்ல வரல, இயக்குனர்கள்.
கூட இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ்.
இயக்குனர் தானே கதையை வடிக்கிறவன். நான் சொல்லி இயக்குனர்கள் எத்தனை பிரம்மாண்ட இயக்குனர்களை சொல்ல உருவாக்குனார் சொல்லுங்க. bala எத்தனை இயக்குனர் உருவாக்குனாரு? vetrimaaran எத்தனை இயக்குனர் உருவாக்குனாரு? புது புது பட இயக்குனரை சினிமாவில் ராமநாராயணன் ஆட்டை வச்சு படம் எடுத்துருவார், ஆட்டை வச்ச மாட்டை வச்சே படம் எடுத்துருவார்.
ஓகே, அவங்களுடைய ஓகே,
அது அல்ல, சிந்தனையாளர் என்பவன் இயக்குனர். நான் நீங்கள் சொல்கிற vetrimaaran ஓ balaவோ எத்தனை இயக்குநர்கள் உருவாக்கிறேன் சொல்லுங்க? ஆ, இல்லையே. ஆ, அப்போ ஆ bala அமீர் இல்லை அமீர்லாம் வந்து இவர்கிட்ட வந்தவர் யார்?
bala கிட்ட இருந்து வந்தவர் தான் அமீர், அப்புறமா சசிகுமார்.
பாலு மகேந்திரன் தயாரிப்பு. சீமா, bala எல்லாம் யாருடைய தயாரிப்பு? பாலு மகேந்திரா தயாரிப்பு.
பாலு மகேந்திரா கிட்ட இருந்து.
சரி, அமீர் எத்தனை புது இயக்குனரை உருவாக்குனாரு? bala எத்தனை புது இயக்குனர் சொல்லுங்க, காமிங்க. இல்லை, காரணம் இவன் தமிழர்களை இயக்குநர்களாக உருவாக்கக்கூடிய சிந்தனையாளர்களாக இவர்கள் உருவாக்கவில்லை. அதுதான் திரைப்படத்தை வாழ வைக்கிறதே தவிர இவர்
ஸோ இப்போ நலிவடைந்து போயிருக்கிறதுக்கான முக்கியமான காரணம்
நீங்க விக்ரமுடைய மகன் எப்படியாவது உன்னுடைய திறமையெல்லாம் காமிச்சு என்னுடைய மகனை ஒரு இயக்குனர் சாரி நடிகனாக்குன்னு சொன்னதை ஃபஸ்ட்டு காப்பி 5 கோடி ரூபாய் வாங்கி விக்ரமை ஏமாற்றி விக்ரம் பையனை வச்சு மிக மட்டமான சிந்தனையுள்ள ஒரு படத்தை கொடுத்தவர் தான் bala. இப்படி பல பேரை என்னால் சொல்ல முடியும். சினிமாவை வாழ வைப்பவர்கள் இல்லை, சினிமாவை வைத்து பிழைப்பு வாதம் நடத்துகிறவர்கள். இவங்கெல்லாம் எப்படி டைரக்டராக சொல்ல முடியும்? ஆ, நீங்கள் பல டைரக்டர் உருவானா தான் பல படம் வரும். ஆ, இவர்களை பொறுத்த வரைக்கும் பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் பல மாணவனை உருவாக்கணும். பேராசிரியர் தான் நீங்கள், அது இல்லை. அப்போ எப்படி சினிமா 7% தான் ஜெயிக்க, 1000 கோடியில் 70 கோடி தான் லாபம் வந்திருக்குன்னா வரத்தான் செய்யும். இவர்களை பொறுத்த வரைக்கும் சிந்திக்கக்கூடிய இளைஞர்களை இயக்குநர்களாக உருவாக்காதனுடைய விளைவு தான் இந்த திரை. நீங்கள் கேரளாவில் எத்தனை புது புது இயக்குனர் வரான் பாரு, ஆ, கர்நாடகாவில் எத்தனை புது புது இயக்குனர், ஆந்திராவில் எத்தனை புது புது இயக்குனர்.
ஆந்திரா.
ஆனால் இவர்கள் புது இயக்குநர்களை உருவாக்காத வரை புதிதாக படங்களோ சாதிக்கக்கூடிய சாதனையாளர்களோ உருவாவதற்கான வழிகளெல்லாம் அடைக்கப்பட்டு விட்டன.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் அதிகப்படியான புதுமுகங்கள், அதுவும் எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாம தனித்து வரக்கூடிய இயக்குனர்கள் அதிகமாகவே இப்போ இருந்துகிட்டு இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில். மேபி அவங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு பெரிய பட்ஜெட்டு அந்த மாதிரி கிடைக்காம அவங்க வந்து சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு அந்த நேரம் வரும்போது மேபி நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல இப்படி புதுமுக உங்க டைரக்டர்ஸ்களுடைய படங்கள்லாம் தான் வந்து ஸ்க்ரீன் பண்ணி அவங்க வந்து பாராட்டு எல்லாம் பெற்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ மேபி இந்த அடுத்த ஆண்டு இது தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஏறுமுகமாக இன்னும் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய படங்கள் வரணும் அப்படின்ற விஷயம். அதே போல் நீங்கள் பகிர்ந்துக்கிட்ட அந்த மண் சார்ந்தும் மன ரீதியாக மக்களை வந்துட்டு அவங்களுக்கு புரிகிற விதத்தில் அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வு எல்லாத்தையும் மையப்படுத்தி இருக்கக்கூடிய படங்களாக வரும்போது அவங்களும் அதோட கனெக்ட் பண்ணி நிறைய படங்களை வந்து வெற்றி படங்களாக மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.